எல்லாரும் கல்கி படம் பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் இருக்கீங்க. அதுக்கு வேறு டைம் ஆச்சு உங்களுக்கு. இந்த படம் you are next அப்படின்ற படம் வந்து எனக்கு ஆதில்ன்றவர் எனக்கு மலேசியாவில் இருந்து, மலேசியா ஃப்ரெண்டு, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க மலேசியாவில். அதில் இவரும் ஒருத்தர். அவர் வந்து ஒரு டைரக்டர் கூப்பிட்டு வந்தார், ஷாரிஃப் ஷரீஃப் ஷரீஃப் வந்து ஒரு கதை சொன்னார். ரொம்ப யூத்ஃபுல்லாக இருந்தது. ஒரு வித்தியாசமான ஒரு ஹாரர் ஃபிலிமு. அது என்னோடய கேரக்டரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அதனால தான் நடிக்க ஒத்துக்கிட்டேன். அந்த படத்தின் பூஜை இன்னைக்கு you are next. ரொம்ப ஃபஸ்ட் டைம் பண்ணுறாரு. பட்டு ஷார்ட் வாய்ஸ் கதை சொன்னார். அவருக்கு தெரிஞ்ச வகையில் ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை, யூத்ஃபுல்லான ஒரு கதை. நிறைய யூத்துங்களாக இருக்கப்பா என்ன எதுக்குப்பா போடுறேன்னா, இல்லை உங்களை யூத்தாக மாற்றி காமிக்கிறேன் அப்படிங்கிறாரு. தெரியல, அது எங்கே அங்கே போனால் தான் தெரியும் எந்த அளவுக்கு மாற்ற போகிறாரு அப்படின்னு. எனவே it's an interesting subject. அதனால தான் நான் ஒத்துக்கிட்டேன். அந்த படத்தினுடைய பூஜை இன்னைக்கு. இவர் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பேரன். அவர் எல்லாரும் பெரியவங்கெல்லாம் இருந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. எல்லா ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் வந்து ஃப்ரம் பெங்களூர். எல்லாம் ஒரு ஒரு கூட்ட எல்லாம் ஒரு ஃபேமிலி, ஒரு ஃபேமிலியாக இருந்து அதான் ஒரு கூட்டாக இருந்து பண்ணுறாங்க. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று உங்களை போல் நானும் சாமியை வேண்டிக்கிறேன்.
வணக்கம். ஸோ இந்த படம் பொறுத்த வரைக்கும் சத்தியமாக சொல்லணுன்னா ஒரு மிஸ்ட்ரியாகவே இருக்குது எனக்கு. ஏன்னா ரொம்ப லாஸ்ட் மூமெண்ட்டில் தான் திடீர் திடீர்னு ஒரு கதையை சொல்லி ஓகே பண்ணாங்க. ஸோ நியூ டீம்னு தெரிஞ்சிச்சு அண்ட் காஸ்டிங் நல்லா இருக்குது. ஸோ கதை ஆப்வியஸ்லி it's a horror மிஸ்ட்ரிங்கும்போது எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ இந்த ஜானரில் எந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மீட்டப் பண்ணும் இந்த படம் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஸோ எல்லாருமே விஷ் பண்ணுங்கள். Thank you.
எம்பெருமான் திருவள்ளுவரின் பாதம் பணிந்து இங்க வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் காலை வணக்கம். வலையொலி நண்பர்கள் அனைவருக்கும் ஆஹ், இனிய காலை வணக்கம். மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. உங்க எல்லாரையும் ஒன்னா பார்க்கும்பொழுது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. சார் கிளம்பிட்டாங்க. நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினைச்சேன், பேச முடியல. இந்த படத்தை பத்தி நான் எதுவுமே சொல்ல போறது இல்லை, you are next மூவியை பத்தி. ஏன்னா படம் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க பார்த்து நிறைய விஷயங்கள் படத்தை பத்தி பேசுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. டைரக்டர் ஷெரீப் அவர்களுக்கும் எனக்கும் நட்பு பாத்தீங்கன்னா ஏழு வருட கால நட்பு.
அதாவது தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதான் மெய் வருத்த கூலி தரும் அப்படிங்கிற மாதிரி முயற்சியின் பலனாதான் இந்த படம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். எங்களுடைய ப்ரொடியூசர்ஸுமே வந்து மொய்தீன் அவர்கள், மொய்தீன் காதர் அவர்கள் மற்றும் மணி சார் அவர்கள் ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சூப்பரான ப்ரொடியூசர்ஸ். அதே மாதிரி எங்க டைரக்டரும் நல்ல டைரக்டர், நல்ல டீம். ஆக்சுவலி இங்க வந்திருக்கக்கூடிய என்னுடைய சக நடிகர் நடிகைகளுக்கும் ஆம், ஆஹ் இங்க வந்து பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. படம் வெளி வந்து நிறைய நாள் ஓடும், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்பதான் உங்களுடைய எல்லாருடைய சப்போர்ட்டுமே எங்களுக்கு வேணும். நன்றி.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருக்கும் வணக்கம். உம், நான் யாருன்னு தெரியுதா? ஆமாம், நான் தான் jailer தன்ராஜ் பேசுகிறேன். இந்த மாதிரி ஷரீஃப் சொல்லியிருந்தார் போல், இது மாதிரி ஒரு கதை புதுசாக. சரி, இப்போ நாலஞ்சு படம் பண்ணிருக்கிறேன். சரி, இது கதை சொன்னார், அவர் பிரதர் தான் அவர் நம்மளுக்கு. சரி, கதை ரொம்ப நல்லா இருந்தது. சரி, பார்த்து ஓகே பண்ணலான்னு. வாழ்த்துக்கள் அவர் ஷரீஃப். சரி, நம்ம ஏரியா தான் போல். சரி, ரொம்ப வருஷமாக தெரியும். சரி, கதை நல்லா இருக்குது, சரி பார்த்து பண்ணலான்னு. எல்லோரும் ப்ளே பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். Thank you, thank you, thank you.
Press and மீடியாவுக்கு முதல்ல வணக்கம். Thank you so much நீங்கள் இங்கே வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு. இது மட்டும் இல்லை, நீங்கள் உங்களோட சப்போர்ட்டால் தான் நாங்கள் எல்லாருமே இன்னும் நிறைய வரணும். அஹ் இந்த படத்துக்கு நூறாவது நாள் கூட நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அது வரைக்கும் எங்கள் கூட சப்போர்ட்டாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் thank you மணியண்ணா, அவருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா அவரால் தான் நான் இந்த படத்துக்குள்ளே வந்தேன். ஆக்சுவலாக நான் வந்ததே ஒரு சின்ன ஒரு போர்ஷனுக்காக தான் வந்தேன். இப்போது அதை மாற்றி ஒரு இந்த படம் ஃபுல்லாக த்ரோட்டாக பண்ண போகிறேன். Thank you மணியண்ணா. அப்புறம் என்னோடய ப்ரொடியூசர்ஸ் மணியண்ணா, மோதிண்ணா, ரெண்டு பேருக்குமே ரொம்ப thanks. அப்புறம் ஷெரீஃப் ப்ரோ, என்னை நம்பி இந்த கேரக்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ப்ரோ. அப்புறம் என்னோடய கோ ஆர்டிஸ்ட், ஆக்சுவலாக கேஎஸ்ஆர் வருவாங்க நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அவர் வந்ததே எங்களோட பெரிய ஒரு பலமாக இருக்குது. ஸோ rachitha மேம், திவ்யா மேம், அவங்க Dinesh bro, Akshat bro, K P Vinod அண்ணா, இன்னும் நிறைய காஸ்ட் அண்ட் க்ரூஸ் இருக்காங்க. ஆஹ் எல்லாருக்குமே வந்து ஆஹ் ஆஹ் நம்ம சேர்ந்து எல்லாம் ஒன்றா ஜாலியாக ஒரு ஹாரர் ஃபிலிம் நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு படமாக இருக்கும். தேட்டரில் பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you so much for this opportunity. சரி ப்ரோ.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டைட்டிலே வந்து எனக்கு பயங்கர சர்ப்ரைஸ் கொடுத்தது. அப்புறம் ஷெரீஃப் டைரக்டர் வந்து நாங்கள் பழைய காலத்தோட நண்பர்கள். இதில் வந்து சாங்ஸ் கோரியோக்காக ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ண போகிறோம். Thanks thanks. இந்த ஒரு சூப்பரான டீமில் நானும் இருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks to Moideen. Thank you, thanks, thanks. உங்கள் சப்போர்ட் இருந்துச்சுன்னா நிறைய நம்ம ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒவ்வொரு ரீல்ஸுக்குமே ஒவ்வொரு மக்களில் வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி இந்த படத்துலையும் ஒரு சூப்பரான சாங்கோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, thanks.
षट्रसोपेतानि नारिकेलघण्टध्वजानि कदलीफलानि अमृतं महानैवेद्यं निवेदयामि। ஓம் பிராணாய ஸ்வாஹா, பானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா. பூஜை நைவேத்தியானந்த ஆச்சமன்யம் சமர்ப்பயாமி. பூகே பலதாம்பூலம் சமர்ப்பயாமி. சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி.
இந்த பக்கம் வரிச்சிட்டு இந்த இந்த ஆங்கிள் வச்சு வச்சு இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி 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 போட்டு வாங்க. அப்படியே ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா ஆ போடுங்க போடுங்க. இருப்பா இருப்பா இருப்பா, அவசரப்படாதீங்க, கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க. சார் சார் போடுங்க சார். நீங்க நல்லா நிக்காதீங்க, போஸ்ட் பண்ணாதீங்க. டக்கு டக்குன்னு ஒன்று ஒன்றா போட்டுட்டே வாங்க, ஒன்று ஒன்றா போட்டுட்டே வாங்க, ஒன்று ஒன்றா போட்டுட்டே வாங்க சார்.
இதை இவரு போடுங்க,
போடுங்க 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 சார், அடுத்தது போடுங்க சார்.
இவரு போடுங்க, அடுத்து டேரக்டர் போடுங்க, போடுங்க. சென்டர்ல இங்க நில்லுங்க, சென்டர்ல இவரு போடுங்க, போடுங்க.
சார் போடுங்க சார், போடுங்க சார். அப்படியே போட்டு வாங்க
ஆ அப்படியே போடுங்க, அவருக்கு நீங்க போடுங்க.
சார். அங்கே போடுங்க சார்.
இவருக்கு அவசரப்படாங்க.
சார் சாருக்கு ஒன்று போடுங்க
ரெண்டு மாலை என்ன, மூணு மாலை இருக்கு, என்ன
சார். நீங்களாம் கொஞ்சம் பின்னாடி வரீங்களா? கொஞ்சம் வாங்க, பின்னாடி வாங்களா, கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் பின்னாடி நல்லா நல்லா பின்னாடி வாங்க.